ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN G P M YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இதை நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்புறம் நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹோம் பிளான். நம்ம ஒரு வீடு கட்டணும்னு யோசிக்கிறோம். யோசிச்சு என்ன பண்ண, நம்மளோட வீடோட ரூமோட அளவு எவ்வளோ இருக்கணும், ஹாலோட எவ்வளோ எவ்வளோ இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், அதில் என்னென்ன இருக்கணும், அந்த மாதிரி நம்ம எப்படி நம்மளாக ஒரு க்ரியேட் பண்ணி நம்ம கட்ட போகிற வீட்டை எப்படி டிசைன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயும் இருக்குது. உங்களுக்கு விண்டோஸ்க்கு வந்து எயிட் எயிட் பாயிண்ட் ஒன்று டென்னில் உள்ள இதில் வந்து ஆப் ஸ்டோரில் கிடைக்கும் அந்த அப்ளிகேஷன். இது இது வந்து ஃப்ரீயும் இருக்குது, பேடும் இருக்குது. பேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஆப்ஷன் இருக்கும். சரி வாங்க நம்ம எப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட mobile இல் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ வந்து கம்ப்யூட்டரில் விண்டோஸ் டென்னில் எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். டென்னு எயிட்டு எயிட் எயிட் பாயிண்ட் ஒன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே நீங்கள் போகிறீங்க, போய் பேனர் ஃபைவ் டி அப்படின்னு நீங்கள் ட டைப் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், பேனர் ஃபைவ் டின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் கிடைக்கும். அதே அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு mobile லேயும் இருக்குது, ப்ளே ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இதுதான் அந்த அப்ளிகேஷன். சரியா? இதை நம்ம ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன்னா உங்களுக்காக நான் வந்து ஓப்பன் பண்ணி எப்படி செட் பண்ணு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒரு இது க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், இது நான் தான் டிசைன் பண்ணது. எப்படின்னு பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய ஐடியா வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து வெளிப்புறத்துடைய தோற்றம். இது அப்படியே நம்ம மேலே இது உள்புறத்தில் ரூமோட அளவு எப்படி, ரூமில் என்னென்ன வைக்கலாம், அதே மாதிரி ஹாலில் எப்படி பண்ணலாம், கிச்சனில் என்ன பண்ணலாம், செட் பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிறது ஒரு டிசைன் தான். இது வந்து உங்களுக்காக நான் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். இதே போல் தான் நம்ம இப்போ அதில் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கிடக்கும். இது வந்து த்ரீ டி இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம க்ரியேட் பண்ணும்போது டூ டியில் தான் இருக்கும். நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறம் த்ரீ டிக்கு மாற்றணும். இதில் ஹாலு, கிச்சன், பெட்டு, பெட்ரூமு, அதில் பெட்டு போடலாம். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நீங்கள் இதுலேருந்து செட் பண்ணி நீங்கள் இப்போ ரெடி பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி, இது நம்ம எப்படி இப்போ க்ரியேட் பண்ணணும்னு பார்ப்போம். உங்களுக்கு நான் சாம்பிளாக சிம்பிளாக ஒன்று சொல்லி காட்டுறேன். இது நியூ ப்ராஜெக்ட்டு. இதெல்லாம் வந்து அவங்க ஏற்கனவே டெமோ கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். சரின்னா ஒரு டெமோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் டெமோ. நீங்கள் இதில் வந்து எதுவும் மாற்றணும்னாலும் மாற்றிக்கலாம். இது வந்து த்ரீ டின்னு பண்ணனா அது இருங்க, த்ரீ இது த்ரீ டி கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக த்ரீ டி பிளானில் அது காட்டும். ஓகேவா? இது டோரு அதில் என்ன போட்டிருக்கோம் பாருங்கள், எல்லாம் பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போம். இப்போ நியூ ப்ராஜெக்ட் போகிறேன். இந்த மாதிரி தான் அவங்க கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நியூ ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணுங்க, இந்த மாதிரி வரும். இது வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம புதுசாக வந்து எடுக்கலாம். இந்த ப்ளஸ் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் பட்டன் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்லாம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இப்போ நான் இதை ஒன்று டச் பண்ணி அது ரெண்டு இது வந்துருச்சு. நம்ம ஒன்று தேவையில்லை அப்படின்னா இது கிளிக், இது வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு அதில் நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா கிளிக் ஆயிரும். இங்கே டயல் டெலிட் கொடுத்தா டெலிட் ஆயிரும். இதை நீங்கள் வந்து இப்போ செலக்ட் பண்ணி மூவ் பண்ணிக்கலாம். உங்கள் மவுஸை வச்சு மூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அதை கொண்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் இல்லை கூட நீங்கள் இன்னொரு இது மாடல் எடுத்து அதே மாதிரி கிளிக் பண்ணி வேறு எங்கேயும் செட் பண்ணணும் அப்படின்னா செட் பண்ணிக்கலாம். இதோட அளவை நீங்கள் வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இந்த கார்னர் கொடுத்து நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி இதோட அளவு கூடும் குறையும். இப்போ நான் அந்த வீட்டோட அளவு வந்து இப்படி வச்சுக்கிறேன். இப்போ நாலு பக்கம் ஒரே மாதிரியே இருக்குது. நம்ம இந்த இதை இதை மட்டும் கூட்டுறோம்னா கூட இழுத்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். உங்கள் விருப்பம் உங்கள் விருப்பம் எப்படியோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சரியா? சரி, இப்போ சிம்பிளாக ஒன்று போட்டாச்சு. இதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கங்க எல்லாத்தையும். கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் வந்து வாசல் வைக்கிறது, கதவு வைக்கிறது, மற்ற எல்லாமே எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதே ப்ளஸ் பட்டனை நீங்கள் டச் பண்ணதை விட பாருங்கள், ரூம்ஸு, ஹோம் இது இருக்குது. நீங்கள் ஹோம் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இருக்க ஜன்னல் கதவு மற்ற இது எல்லாமே இதில் இருக்குது. அதே மாதிரி இன்டீரியர் என்ன ச உள்ள உள்ள சாதனம் இங்கே சோபா அது இது வைக்கிறோன்னா வச்சுக்கலாம். இது நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மரம் வைக்கிறது, செவரு, சுற்றுப்புற காம்பவுண்ட்டு, அது இது எல்லாமே இதுக்குள்ள இருக்குது. இப்போ நம்ம ரூம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு ஜன்னல் கொடுக்கணும். விண்டோ விண்டோவில் பாருங்கள், இந்த பூட்டு போட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து ப்ரீமியம் காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஆகிக்கும். இது வந்து ஃப்ரீ வெர்ஷனுக்கு இது இவ்வளோ தான் அதோட அளவு கொடுத்துருக்காங்க. இப்போ இது உங்களுக்கு தேவைப்படுது இந்த டபுள் டோர்னால் டபுள் டோர் டச் பண்ணுங்கள். இங்கே வந்து செட் ஆகிடுச்சு பாருங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக செட் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை திரும்ப கிளிக் பண்ணி அது எங்கே செட் பண்ணணுமோ அப்படி செட் பண்ணிக்கலாம். இன்னொரு டோர் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு டோர் தேவைப்படுது அப்படின்னா எல்லாமே ஒரு ஒரு அஞ்சு தடவை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அஞ்சு தடவை இங்கே வந்து உட்காந்துரும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து கொண்டு போய் எங்கே வேணாலும் செட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு எல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ டோர் செட் பண்ணோம் அப்படின்னா அதே மெத்தடு தான். நான் உங்களுக்கு ஒரு சின்ன டோர் போட்டு காமிக்கிறேன். Door, room door, entry door. உங்களுக்கு தலைவாசல் திருப்பி நம்ம ரூம் இது அந்த வாசல் ரூம் அது மாதிரி இந்த இருக்க ரூம் டோர்னால் ரூமுக்கு என்னென்ன டிசைன் இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ ரூம் பண்ணி இதை டச் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு நான் மூணு டச் பண்ணேன். இது வந்து இப்போ செலக்ட் பண்ணி இப்போ ரூமுக்கு இங்கே ஒரு வாசல் வைப்போம். உங்களுடைய விருப்பம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இழுத்து இங்கே ஒரு வாசல் வைக்கிறேன். அதே ஒரு வாசலை கரெக்டாக இங்கே வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் நீங்கள் உங்களுக்கு எங்கே வேணால் வச்சுக்கலாம்னாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து மெயின் டோர் ஒன்று வைப்பேன். என்ட்ரி டோரு என்ட்ரி டோரை பார்த்துங்க எப்படி இருக்குது. இந்த என்ட்ரி டோரை நான் கிளிக் பண்ணி இங்கே வரணும். சரி, அதே மாதிரி பேக்கில் ஒன்று போடுவோம். என்ட்ரி டோரு ம் சரி வச்சாச்சு. உங்களுக்கு ஃபர்னிச்சர் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இதையே செட் பண்ணிக்கலாம். படி மாடிப்படி வைக்கணும் அப்படின்னா பாருங்க, இந்த ஸ்டெப்ஸ் எடுத்து நீங்கள் கிளிக் பண்ணால் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் டச் பண்ணி படியாக செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை செட் பண்ணதுக்கப்புறம் இது இருக்குது. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணி இங்கே தலைவாசலில் நீங்கள் எவ்வளோ பெரிய படி போடுறீங்களோ அதை வந்து போட்டுக்கலாம். மாடிப்படிக்கு மாடிப்படி வச்சுக்கலாம். வேறு சரி, இந்த சோஃபா செட்டு இதில் பாருங்கள், சோஃபா இருக்குது. இதை நீங்கள் வந்து எங்கே தேவைனாலும் நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதை ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ரொட்டேட்டு திருப்பி எப்படி வேணால் வச்சுக்கலாம். வேறு சோஃபா போட்டாச்சு. பெட்டு, சைல்டு, சிங்கிள், டபுள் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நமக்கு உங்களுக்கு எதுவும் தேவைப்படுது அப்படின்னா சிங்கிள் பெட்டு டபுள் பெட்டு பார்த்துக்கு பார்த்து நீங்கள் பாருங்க. இது ரெண்டு தான் ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம இதை செலக்ட் பண்ணி இங்கே ஒரு ரூமில் போடுவோம். இது நீங்கள் எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் திருப்பி போகிறானா போட்டுக்கலாம். நம்ம திருப்பி போகிறதுக்கு எப்படி வேணாலும் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பெட்டை போட்டுக்கலாம். கிச்சனுக்கு நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கிச்சன் ஸ்டோர் இந்த மாதிரி பார்த்துங்க. உங்களுக்கு எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த ஸ்டைல் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இங்கே கிச்சன் வச்சுக்கோங்க, இங்கே இருக்கிற கிச்சன். வேறு இதில் வந்து என்ன செட் பண்ண உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு பாருங்கள், என்ன கலர் இருக்குது வேணுமா, ஸ்விம்மிங் பூல் வேணுமா, அது வேணுமா, கார் பார்க்கிங்னா கார் பார்க்கிங், எதுவும் செடிகள் வைக்கலாம்னா செடிகள் வச்சுக்கலாம். செடிகள் செட் பண்ணுறேன், இது வந்துருச்சு. இந்த செடி இது மரத்தை கூட நீங்கள் நடுவோம் அப்படின்னா மரத்தை நட்டுக்கலாம். இப்போ நம்ம இது வந்து எப்படி த்ரீ டியில் வந்து இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பாத்ரூம் கூட நீங்கள் அதில் செட் பண்ணிக்கலாம். நான் இப்போ த்ரீ டி ஓகே கொடுக்குறேன். பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக த்ரீ டியில் செட் ஆயிடுச்சு. நம்ம போட்ட பெட்டு, நம்ம கொடுத்த டோரு, நம்ம கிச்சனுடைய இது அளவு எல்லாமே பாருங்கள் ஈஸியாக இருக்குது. நம்ம அதோட படி இந்த மாதிரி உங்களோட உங்களுக்கு விருப்பப்பட என்ன வேணாலும் நீங்கள் நம்ம உள்ளே போட்டுருக்க பெட்டு கூட அந்த கிளாஸ் வழியாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஈஸியாக நம்மளுடைய வீடு, நம்மளுடைய நம்ம கட்ட போகிற வீட்டுக்கு நம்மளே ஈஸியாக டிசைன் பண்ணி பிளான் பண்ணி எப்படி வேணாலும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இன்ஷா அல்லாஹ் நம்ம CAPTAIN G P M YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.